Aadhavan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி: தேனி வேட்பாளருக்கு திண்டுக்கல் லியோனி பிரச்சாரம். தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை ஆதரித்து திண்டுக்கல் லியோனி சோழவந்தானில் தொகுதி பிரச்சாரம் செய்தார். தங்க தமிழ்ச்செல்வன் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மக்கள் மத்தியில் லியோனி பேசினார். பொதுமக்கள் மத்தியில் நகைச்சுவையாக பேசிய போது அவர்களின் பேச்சை கேட்டு பெண்கள் வாய்விட்டு சிரித்தனர். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் திமுக கட்சியின் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கும் ஆட்சிகளை தலைவர் அவர்கள் மின்மயானம் கொடுத்திருக்கிறோம். பேரூராட்சியில மின்மயானம் கொடுத்திருக்கிறோம். அம்ருத் வந்து 24 14 கோடி ரூபாய்க்கு அம்ருத் கூட்டு குடிநீர் திட்டத்தை இதை வந்து செயலாக்குறதுக்கு இன்னும் 6 மாசம் ஒரு வருஷம் ஆகும். பணிகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு தலைவர் அவர்களோட திட்டம் வந்து 1000 ரூபாய். மித்த விஷயங்கள் அனைத்தையும் நம்ம மாண்புமிகு பாடநூல் கழகத்தின் தலைவர் அவர்கள் வந்து.
வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முன்னிலையில் இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி தன்னிடம் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மதுரை, தேனி ஆகிய இரண்டு தொகுதிகளையும் வெற்றி தொகுதிகளாக மாற்றி இரண்டிலும் இந்தியா கூட்ட நம் தமிழக முதல்வர் அவர்களின் கரங்களிலே அந்த வெற்றி கொடியை சென்று சமர்ப்பிக்க இருக்கின்ற மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர், எங்கள் அருமை அண்ணன், மாவட்ட கழகத்தின் செயலாளர். என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் டிவியிலே 2 மணி நேரம் பேசுவானே, இந்த ஆள் என்னைக்கு பேசி முடிக்கிறது, நம்மெல்லாம் வீட்டுக்கு போறது யாக்கா, என்னக்கா அது அக்கிரமமா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா எல்லாருடைய முகத்திலையும் இன்னைக்கு சந்தோஷத்தை பார்க்கிறேன். நான் இந்த கூட்டத்துக்கிட்ட வர்றப்ப ஒரு அம்மா என்னை இப்படியே உத்து பார்த்துட்டு, டிவியில பார்த்தா கிழவி மாதிரி இருக்கான், நேரில் அழகா இருக்கானேன்னு. எப்பயும் நம்ம சோழவந்தான் மக்கள் வந்து மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க, வஞ்சகம் இல்லாம பேசுவாங்கன்றதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. டிவியில ஏன் கிழவி மாதிரி இருக்கோம்னா பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சிருப்பான். இங்க நான் அழகா இருக்கிறதுக்கு காரணம் நான் போட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துண்டு. நான் ஆதரித்து பேசக்கூடிய வேட்பாளர் யார்? நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற என்னுடைய அருமை சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன். பேர்லயே பாருங்க, தங்கம் இருக்கு, தமிழ் இருக்கு, செல்வம் இருக்கு. தங்கம்னா எல்லாரும் சந்தோஷமா போட்டுக்கிற நகை.
தமிழ்ங்கிறது நம்ம பேசுற மொழி, செல்வங்கிறது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எல்லாரும் நேசிக்கிறது. இது மூணும் சேர்ந்த ஒரு பேருனா என் தம்பி தங்க தமிழ்ச்செல்வன் தான். அவர் வந்து தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறார் அப்படிங்கிறதுக்கு எங்கள் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சபதம் போட்டு நம்ம தலைவர் தமிழக முதல்வர் அவர்களிடம் வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்று சபதம் போட்ட முதல் அமைச்சர் தமிழகத்திலேயே எங்க அருமை சகோதரர் அண்ணன் மூர்த்தி தான். ரொம்ப பிரதமர் ஐயா இருக்காங்களே, நரேந்திர மோடி ஐயா, இது வரைக்கும் 5 தடவை வந்துட்டாரியா தமிழ்நாட்டுக்கு. இந்த ஜனவரி மாசத்துல இருந்து 5 தடவை வந்தப்பெல்லாம் என்னன்னா நாடகம் தான். அது நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுக்காரங்க விடிய விடிய நாடகம் பார்ப்போம்யா. நம்ம 2 மணிக்கு தான் முரியன் வருவாரு. அப்ப நம்ம சகோதரிகள்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. சகோதரிகளை எழுப்புறதுக்கு மேகாதமான் மேகாதமான் விட்டதை பெட்டிக்காரு. ஆமா மேகாதமான், அந்த மேகாத மேகாத மான கடைசி வரைக்கும் மேய விடவே மாட்டாங்க. ஒரு 4 மணி நேரம் அந்த மேயாத அந்த ஜல்லிக்கட்டு மைதானம் வெறும் தரையில நடந்துகிட்டு இருந்துச்சு. கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு இறந்துட்டார். எத்தனை மணிக்கு? ஏன் கேட்டு என்ன செய்ய போற? 5 மணிக்கு. 5 மணிக்கா? ஏன் 4 மணிக்கு நான் எழுப்பி விட்டுருவேன் அவரை? அவன் எத்தனை மணிக்கு செத்தான் உனக்கு என்ன விசாரிப்பேன். எப்படி செத்தாரு அப்படிம்பேன். செத்தா காட்ட முடியும். இருந்தாலும் இந்த கூறு கட்டவன் அதுக்கு பதில் சொல்லுவான். சோழம் வந்தால எப்படி இருக்கிறம்மா, திடீர்னு காலையில எந்திரிச்சு நெஞ்சு வலிக்குதுன்னா இருப்பா. இந்த ஊர்ல இருக்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனான். போற வழியில அதுக்கு இவன் எதுக்கு சோழவந்தான்ல இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன், மதுரைக்கு கூட்டி போயிருந்தா பொழைச்சிருப்பார்ல. அதுக்கு இவன் நினைக்கிறான் என்னமோ நம்ம தான் கூட்டி போகாம கொலை பண்ண மாதிரில பேசுறேன். அடுத்து வர்றவன்ட்ட என்ன பதில் சொல்லிட்டான் தெரியுமா? மதுரைக்கு கூட்டி போனான், போற வழியிலேயே. அதுக்கு இவன் மதுரை வரைக்கும் எதுக்குடா ஓட்டிட்டு போனேன், சோழம் வந்தால எத்தனை டாக்டர் இருக்காங்க, என்னடா அங்க சொன்னா அங்கங்கிறேன், இங்க சொன்னா அங்கங்கிறேன், ரெண்டையும் சேர்த்து அடிச்சவன்ட்ட எப்படா மாமா செத்தாரு, நெஞ்சு வலிக்குதுன்னாரியா, சோழம் வந்தான் டாக்டர்கிட்ட கூட்டி போனான், அவரு மதுரைக்கு கூட்டி போச்சுட்டார். போற வழி இல்லையா. அதுக்கு இவன் எதுக்கு ஒரு ஊரா தூக்கிட்டு திருச்சி அவரை வீட்டிலேயே வச்சு. அடுத்து வர்றவன்ட்ட என்ன பதில் சொல்லியிருப்பேன், எப்படா மாமா இறந்தாரு, நீயே எழுப்பி கேட்டுக்கடா, எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறானுங்க. ஆம்பளை இப்படித்தான் இளவுக்கு போவேன். ஆனா நம்ம ஊர்ல சகோதரி இளவுக்கு போச்சுன்னா போற வழியிலேயே அழுக ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கும் பந்த மாமா நீ அணையில போனாலும் பூனையில போனாலும் ஐயா. எதுக்கு தெரியுமா? அடுத்த வரிய சிந்திக்கிறதுக்கு கேப்பு. நீ பந்தலில மேடையில நிக்கையில நான் ஓரத்துல நின்னுதான் என்னதான் பண்ணுவேனோன்னு ரெண்டு கிழவி அப்படியே ஒப்பாரி. அதுல ஒரு கிழவி பந்தல் கிழவி பாட்டை மாத்திட்டான். நீ அணையில போனாலும் பந்தலிலே பாவக்கா அசிஸ்டன்ட் கிழவி அடிக்கிறா. போகையில பாத்துக்குருவா போகையில பாவக்காய கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான். வீட்டுக்கார கிழவி உள்ள ஜாயிண்ட் அடிச்சு தொட்டை என்ன வெட்டி போடுவேன், விதைக்கில்ல விட்டு இருக்கே எடுவட்ட சிரிக்கேடா இளவ மட்டும் பாடுகடியாய் அப்படின்னு. கடைசி வரைக்கும் ரெண்டையும் கொள்ளையடிக்க உள்ள அந்த வீட்டுக்கார கிழவி. அமித்ஷா தான் ஏயா ஜனங்க வெள்ளத்துல கடந்து உயிருக்கு போராடி வீட்டை விட்டு வெளியே வர முடியாம சோறு இல்லாம தண்ணி இல்லாம கிடந்தப்ப வந்து பார்க்க வராம இப்ப வந்துட்டு என் தமிழ் சொந்தங்களை அப்படின்னு அழுகுறாரியா. அவனை துணியை போட்டு மூடிட்டு கேட்பாரு, நான் பேசுறதே மந்திரமில்ல மாதிரமில்ல மாமியம் நமஸ்காரம் இருக்கும் மாமியாளர் உறக்க இந்த விழாத்தில் நடந்த கூட்டத்தில் நிக்கிற தந்திரமில்ல டிங் டிங் டகானா டங் டங் டகானா ஜிம் தரகா அப்ரகா டப்ரா ஜிம் பும் பா. 10 வருஷம் இந்த குத்து தான் குத்திக்கிட்டு இருக்காரு ஐயா. ஐயா, உங்க மோடி நாடகம் குரலி வித்தையெல்லாம் இங்க எடுபடாது. 2 ஆண்டு ஒரு நகைச்சீட்டு போட்டு தன்னுடைய பிள்ளைக்கு 5 பவுன் நகை வாங்கி கல்யாணத்தை முடிச்சு வைப்பாயான்னு சொல்லிதான் என் தலைவர் ஆண்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை மகளிர் உரிமை தொகை என்று 1000 ரூபாய் மாதம் மாதம் வழங்கிய ஒப்பற்ற தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின். அது மட்டும் இல்ல, பாருங்க மணி அடிக்குது. எங்க வெற்றி பெற போகிறாருங்கிறதுக்கு இந்த கோயில்ல அடிக்கிற மணிதாயா சாட்சி. உண்மையில நான் சொன்னேன்னா, நான் பேசி முடிச்சோன்னா அடிக்க பிளான் பண்ண, அதான் ஒரு தட்டு தட்டி உடனே அதுவா அடிக்குது. எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவதையின் குரலோ. எங்கிருந்தோ ஒரு மணி கேட்டது, அது எந்த ஆலயத்து மணியோன்னு சொன்னான். அது மாதிரி ஒரு ஆலயத்தினுடைய மணியின் ஓசை பலவிதமான செய்திகளை நமக்கு தரும். அந்த செய்தியில் ஒன்றுதான் என் அருமை சகோதரன் தங்க தமிழ்ச்செல்வன் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி அடைய போகிறார். நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் பிரச்சாரம்.
அனைத்து வசதிகளையும் இந்து சமய அறநிலையத்துறை மூலம் இரண்டை ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. அதனாலதான் நம்ம ஆண்டுகள் பஜனை பாடிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய கள்ள கூட்டணியை உடைத்தெறிந்து உதய சூரியனை வெற்றி பெறச் செய்து எங்கள் அருமை சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வனை 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்து அவர் இந்தியாவின் நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க என் சகோதரன் தங்க தமிழ்ச்செல்வனை அனுப்பி வைக்க அன்போடு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar. Dravida Munnetra Kazhagam, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.